ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கின் மீதான ஆணை, அதாவது the honourable justice Mister N Anand Venkatesh அவர்கள் இந்த ஆணையை வந்து வழங்கியிருக்காரு. டேட் வந்து பார்த்தோன்னா 15/7/2025இல் வெளியான ஆணை இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2% அமைச்சு பணியிடங்களுக்கான வழக்கின் மீதான ரிவ்யூ அப்ளிகேஷன் மீதான ஆணை, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்திருக்குது. ஸோ இந்த 2% அமைச்சு பணியாளர்களுக்கு பணி நியமனம் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்டர் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. அது வந்து ரிவ்யூ அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த ரிவ்யூ அப்ளிகேஷன் மீது தற்போது ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்திருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து 15ஆம் தேதி TET கேஸில் வந்து நடந்த விஷயம். இதில் வந்து பெட்டிஷனர்ஸ் யாரெல்லாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 40 பேஜுக்கு இது வந்து இருக்குது. உங்களுக்கு பிடிஎஃப் வேணால் கேளுங்க, நான் வந்து கமெண்டில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். என்ன கண்டென்ட்னா அதுதான், அந்த 2% அமைச்சு பணியாளர்களுக்கான பணி நியமனங்களை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட சாராம்சம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.